ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். குணமணி நிதயே நமோ நமஸ்தே. குருகுலதுரிய நமோ நமஸ்தே. வரவரமுனயே நமோ நமஸ்தே. யதிவரதத்வவிதே நமோ நமஸ்தே. யதவதரணமூலம் முக்திமூலம் பிரஜானாம் ஷடரிபுமுனிதிருஷ்டாம்னாய சாம்ராஜ்யமூலம் கலிகலுஷ சமூலோன்மூலனே மூலமிந்தே ச பவது வரயோகி ந சமஸ்தார்த்த மூலம். ஐப்பசி மாச திருமூல நட்சத்திர நன்னாளிலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆச்சாரியர்களுடைய அபிமானத்திலே ஒதுங்கி இருக்கக்கூடிய அத்தனை பாகவதர்களுக்கும் பெரிய ஜீயராம் விஷதவாக் சிகாமணிகளான மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர வாழ்த்துக்கள், மங்களாசாசனங்கள். ஆச்சரியமான இந்த ஐப்பசி திருமூல நட்சத்திரம் நமக்காக எதிராஜராகிற சுவாமி ராமானுஜரே மீண்டும் அவதரித்தாரோ என்கிறபடி பெருமை கொண்டிருக்கக்கூடிய சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர சுபதினம். இந்த மூல நட்சத்திரம்தான் எத்தனையோ பெருமை பெற்றிருக்கிறது என்று ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறார்கள். மாமுனிகள் அவதரித்தாரோ நமக்கு திராவிட வேதத்தினுடைய பொருளையெல்லாம் ரொம்ப ரசமாக அனுபவபரமாக அனைவரும் அறியுமா போலே அதற்குன்னு அமைந்திருக்கக்கூடிய ஆதாரமான பிரமாணங்களோடு சேர்த்து மணவாள மாமுனிகள் அருளி செய்திருக்கிறார். இன்னும் எளிய விதத்திலே அனைவருக்கும் இந்த அர்த்தங்கள் போய் சேர வேண்டும்னு தம்முடைய சிஷ்யர்களுக்கெல்லாம் அத்தை பாலும் அமுதும் தேனுமாக உபதேசித்து அந்த ஈடு வியாக்கியானத்தை பெருக்கி பலருக்கும் இது போய் சேர வேண்டும் என்று ஆச்சரியமான பேர் உபகாரத்தை செய்திருக்கிறார். ஈட்டு பெருக்கர் என்னே சுவாமியினுக்கு மற்றொரு விருது திருநாமம் அமைந்திருக்கிறது. இத்தை எறும்பியப்பா என்னும் ஆச்சாரியரும் வரவரமுனி சதகம் என்னும் ஸ்தோத்திர நூலிலே மாமுனிகளுடைய பெருமையெல்லாம் விண்ணப்பிக்கிறார். அதே போல பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி அவரும் ஆச்சரியமாக வரவரமுனி சதகம் என்று மாமுனிகள் விஷயமாக நூறு ஸ்லோகங்களை அருளி செய்திருக்கிறார். அதிலே ஒரு ஸ்லோகம் யத் அவதரண மூலம் முக்தி மூலம் பிரஜானாம், பிரஜைகளுக்கெல்லாம் முக்தி ஏற்பட வேண்டும் என்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது இந்த மூலம். ஏதோ ஒன்று காரணமாகத்தான் நமக்கு முக்தி கிடைக்கும். ஏதோ இந்த ஐப்பசி மாச திருமூல நட்சத்திர நன்னாளே நமக்கு முக்திக்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த சுபமான நன்னாளிலன்னோ மாமுனிகள் அவதரித்தார். ஷடரிப்பு முனி திருஷ்ட ஆம்நாய சாம்ராஜ்ய மூலம், நம்மாழ்வாராலே உலகத்திற்கு தெரியப்படுத்தப்பட்டது உபதேசிக்கப்பட்டப்பட்ட திருவாய்மொழி என்கிற ஆச்சரியமான திராவிடாம்நாயம் தென்மொழி வேதம், அதனுக்கு சாம்ராஜ்யம், அது நன்றாக தன்னுடைய அந்த அர்த்த காம்பீரியம், அதனுடைய அர்த்தங்களெல்லாம் உலகத்துல பிரகாசிக்கப்படுகிறது. அதனாலேயே அது வீறு கொண்டு விளங்குகிறது. அனைத்தை காட்டிலும் திருவாய்மொழி பெருமை பெற்றது, முதன்மை பெற்றதுங்கிற அந்த சாம்ராஜ்யம், அந்த நிலை அதற்கு ஏற்படுகிறதுன்னா இதற்கெல்லாம் காரணமாக விளங்குபவர் மணவாள மாமுனிகள். கலிகலுஷ சமூலோன்மூலனே மூலமிந்தே, கலி கோலாகலத்தை எல்லாம் அடக்குவதற்காக அன்றே ஒரு நாள் கலியும் கெடும் கண்டுகொன்மின்னு நம்மாழ்வார் சாதித்தார். அதற்கேற்ப பவிஷ்யதாச்சாரியனாக ராமானுஜர் அவதரித்தார். அவரே மீண்டும் ஐப்பசி மாச திருமூல நட்சத்திரத்திலே மணவாள மாமுனிகளாக அவதரித்து தென்மொழி வேதத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் களைந்து இது வடமொழி வேதாந்தத்தோடு ஒப்பற்றது, நிகரற்றது என்று சொல்லி இதனுடைய பெருமையெல்லாம் நிலைநாட்டினார். ஆக கலியினுடைய கோலாகலம், அதனுடைய பாதிப்பில்லாதபடி திவ்ய பிரபந்தங்களை கொண்டே நாம் அனைவரும் ஞானத்தை பெற்று பக்தியை வளர்த்து கொண்டு கைங்கரியத்திலே ஊன்றி இருக்கலாம், எம்பெருமானுடைய அனுபவத்தை பெறலாம் என்பதை சுவாமி நமக்கு நிலைநாட்டி கொடுத்ததினாலே இந்த திருநக்ஷத்திரமே அதற்கும் மூலமாக அமைந்திருக்கிறது. சபவத்து வரயோகி ந சமஸ்தார்த்த மூலம். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன் என்று நம்மாழ்வாருக்கு அனைத்து இன்பமாகவும் பொருளாகவும் எம்பெருமானே திகழ்ந்தார்னு பார்க்கிறோம். அதை விட அந்த திருவாய்மொழி, அப்படி நம்மாழ்வார் அருளி செய்திருக்கக்கூடிய திருவாய்மொழியே ஒருபெரும் செல்வமும் தந்தையும் தாயும் உயர்குருவும் வெறிதரு பூமகள் நாதனும் மாறன் விளங்கிய சீர் நெறிதரும் செந்தமிழ் ஆரணமே என்ன இந்நீநிலத்தோர் அரிதரனின்ன ராமானுசன். இந்த ராமானுசர் அந்த திருவாய்மொழியே அனைத்து விதமான இன்பமாகவும் கொண்டிருந்தார்னு திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். அப்படிப்பட்ட ராமானுசரையே தமக்கு எல்லாமாக கொண்டிருப்பவர் மணவாள மாமுனிகள். அந்த மாமுனிகளையே நமக்கு அனைத்து விதமான இன்பமாகவும் போகமாகவும் நாம் கொண்டு அனுபவிக்க வேண்டும் என்பதைத்தான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி சபவத்து வரயோகி ந சமஸ்தார்த்த மூலம், நமக்கு அனைத்து விதமான புருஷார்த்தங்களாகவும் தர்ம அர்த்த காம மோட்சங்களாகவும் மாமுனிகளே நமக்கு திகழ வேண்டும் என்று மணவாள மாமுனிகளிடத்திலே பிரார்த்தனையாக பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி இந்த ஸ்லோகத்திலே அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட மாமுனிகளிடத்திலே நாமும் ஈடுபட்டு அனைத்து விதமான தொண்டுகளையும் புரிய வேண்டும். மாமுனிகளுடைய அழகான சீர் வடிவழகு, பெருமை கொண்டிருக்கக்கூடிய ஆச்சரியமான திருமேனி அழகை நாம் அனுபவிக்கவே அவரிடத்துல பக்தி காதல் பெருகும். அதற்காகவே சேனாபதி முனிவர் என்கிற ஆச்சாரியர் மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி என்ன ஆச்சரியமாக ஒரு அருளி செயல் நூலை அருளி செய்திருக்கிறார். மணவாள மாமுனிகள் விஷயமாக நூறு பாசுரங்கள் அந்தாதி வடிவத்தில் அமைந்திருக்கிறது. எப்படி திருவரங்கத்தமுதனார் ராமானுச நூத்தந்தாதின்னு ராமானுசர் அவருடைய புகழையெல்லாம் விவரித்திருக்கிறாரோ அதே போல மணவாள மாமுனிகளுடைய பெருமைகளை எல்லாம் சேனாபதி முனிவர் என்னும் ஆச்சாரியர் மா மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதிங்கிற இந்த நூலிலே அருளி செய்கிறார்.
இது ரொம்ப காலமா ஓலைச்சுவடியிலேயே இருந்தது. அதை மண்டைய மணந்தான் பிள்ளை ஸ்ரீ வேங்கட கிருஷ்ணமாச்சாரியர் சுவாமி அவர்தான் இந்த ஓலைச்சுவடியை எடுத்து பரிசீலித்து இதுல ஆச்சரியமான பாசுரங்கள் இருக்கே, இது என்ன என்று அதையெல்லாம் நன்கு பார்த்தவராய், சரி இந்த சேனாபதி முனிவர் என்கிற ஆச்சாரியரும் யாராக இருக்க முடியும்னா அது யதீந்திர பிரவண பிரபாவம் என்னும் நூலிலே குறிப்பிட்டுள்ளபடி இவர் சேனமுதன்மையார் ஜீயர், சேனாபதி ஜீயர் என்னே மா மணவாள மாமுனிகள் காலத்தில் அவருக்கு ஒரு சிஷ்யர் அமைந்திருந்தார்னு குறிப்புகள் காண கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியர் அவரே தம்முடைய ஆச்சாரியரான மணவாள மாமுனிகள் விஷயமாக சாதித்திருக்கலாம். இன்னும் ரொம்ப பழங்காலத்து தமிழாக இந்த பாசுரங்கள் அமைந்திருக்கின்றன. ஆக அர்த்தங்களும் ரொம்ப செறிவாக அமைந்திருக்கிறது. இப்ப நிச்சயம் அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு பூர்வாச்சாரியராலே அருளை செய்யப்பட்ட நூலாகத்தான் இருக்க முடியும் என்று இதையெல்லாம் வைத்துக்கொண்டு சுவாமி இப்படி நிர்ணயித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதிக்குள்ளே ஒரு பகுதி, ஒரு பதிமூணு பாசுரங்கள் மாமுனிகளுடைய வடிவழகை விவரிக்கிறது. திருப்பாத கேசம் என்று திருவடி தொடங்கி திருமுடி அளவாக வரிசையா ஒவ்வொரு அவயவமாக வர்ணித்து கொண்டு வருகிறது. அதைத்தான் நாமும் பல தினங்களாக மணவாள மாமுனிகள் உற்சவத்தினுடைய தொடர்பிலே அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். தற்பொழுது நாம் அனுபவிக்க வேண்டிய பாசுரம், தூராத காதலுடன் துவருடைய எதிராசன் சீராதும் சோராமே சிந்திக்கும் வரயோகி ஆராதர தடங்கண் அழகுக்கே தோற்று அவன் தன் ஆராதனைக்கு இசைந்தடியேன் என் இனிமேல் பரந்திருக்கே. இனி நமக்கு வேற என்ன வேண்டும்? மணவாள மாமுனிகளுடைய அந்த தொண்டிலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அவருடைய அழகில ஈடுபட்டு அவருடைய தொண்டு தான் நமக்கு முக்கியமான புருஷார்த்தம், பயன் என்று அதை புரிந்து இசைந்திருக்கக்கூடிய அடியேனுக்கு இனி வேற என்ன வேண்டும்? என் இனிமேல் பரந்திருக்கே. இனி அது வேண்டும் இது வேண்டும்னு எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து சிரமப்பட்டு பெற வேண்டிய பயன்கள்னு ஏதேனும் எனக்கு இருக்கிறதானா? ஒன்றும் இல்லை. ஏன்? ஏனென்றால் மாமுனிகள் விஷயமாக அப்படி நான் ஈடுபட்டு விட்டேன். அவர் எத்தகையவர்? தூராத காதலுடன் துவருடைய எதிராசன், ரொம்ப பெருமை கொண்டிருக்கக்கூடிய எதிராசர் துறவி சந்நியாசி அல்லவா, அதனால தூய்மையான காஷாய வஸ்திரத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். பற்பமெனத்திகள் பழங்கழலும் தன் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைன் துவராடை பதிந்த மருங்கழகும் என்ன ஆச்சரியமான அந்த அந்தி போல் நிறத்தாடை காஷாய வஸ்திரத்தை சாத்தி கொண்டிருக்கிறார். தூராத காதலுடன், கொஞ்சம் கூட குறையாது, எல்லையற்ற ஒரு அளவு சொல்ல முடியாத அளவுக்கு அவரிடத்துல காதல் பெருகி கொண்டிருக்கிறது எதிராசரிடத்திலே. அவர் துவருடைய எதிராசன், தூய்மை பெற்றவர், தூய்மையான காஷாய வஸ்திரத்தை அணிந்திருப்பவர். சீராதும் சோராமே சிந்திக்கும் வரயோகி, அவருடைய திருக்கல்யாண குணங்களை எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் மணவாள மாமுனிகள். ராமானுஜருடைய எண்ணிறந்த கல்யாண குணங்கள் சீராதும் சோராமே, அதுல ஒன்றையும் விடாமல் அனைத்தையும் எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் மணவாள மாமுனிகள். ஆராதர தடங்கண் அழகுக்கே, அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய அன்பு பெருகுகின்ற திருக்கண் நோக்கம், ஆச்சாரியருடைய அந்த திருக்கண்கள் அது அன்பு பெருகிக் கொண்டே இருக்கிறது.
சிஷ்யர்களிடத்திலே சீடர்களிடத்திலே மிகுந்த காதலோடு ஆச்சாரியர் பார்க்கிறார். எப்பொழுது இவர்களெல்லாம் நம்மிடத்துல வந்து தொண்டு புரிவார்கள், எப்போ நம்முடைய ஆச்சாரியனுக்கு தொண்டு புரிவார்கள், எப்போ இவர்களெல்லாம் எம்பெருமானுக்கு ஆட்பட்டு தொண்டு புரிவார்கள் என்று அவரவர்களுடைய நிலைக்கேற்ப அவரவர்களுக்கு உபதேசித்து அத்தனை பேரையும் திருத்தி இந்த சம்பிரதாயத்துல ஈடுபடுத்துகிறார் மணவாள மாமுனிகள். அப்ப தடங்கண் அழகுக்கே, ரொம்ப பரந்து குளிர்ந்து காணப்படக்கூடிய ஆச்சரியமான திருக்கண் நோக்கம், அந்த அழகுக்கே தோற்று அவன் தன் ஆராதனைக்கு இசைந்து, இந்த கண்ணழகுக்கு தோற்று இனி என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவேன்னு திருப்பாணாழ்வார் எம்பெருமான் திறத்துல ஈடுபட்டா போலே, பிள்ளை உறங்காவில்லிதாசர் எப்படி பெரிய பெருமாளுடைய அழகில ஈடுபட்டாரோ அதை விட இங்க மணவாள மாமுனிகளுடைய திருக்கண் அழகுக்கு ஈடுபட்டவராய் இதற்கு தோற்று அடியவன் ஆகிவிட்டேன், இனி மற்ற விஷயங்களை நாடுவேனோ, மண் மற்ற விஷயங்கள்ல எனக்கு ஆசை இல்லை, ஸ்பிருகை இல்லை என்று இசைந்தடியேன் என் இனிமேல் பறந்திருக்கேன்னு தெரிவிக்கிறார். மணவாள மாமுனிகளுடைய சீர்மை பெற்றிருக்கக்கூடிய கண்ணழகு, அந்த கண்கள் ரெண்டுமே அழகான மீன்களை போல ஒன்றோடு ஒன்று அப்படி உரசிக்கொண்டு ஒரு அனுபவத்தோடு இருக்கிறதுன்னு அவருடைய திருமஞ்சன கட்டியத்துல சொல்லும் பொழுது மிதோபத்த ஸ்புரித சபரத்வந்த லலிதங்களாய் புடை பறந்து மிளிர்ந்து நீண்ட தந்தாமரை கண்களும், ரெண்டு அழகான மீன்கள் ஒரு குளத்திலேயோ நதியிலேயோ ஒன்றோடு ஒன்று போட்டி போட்டு கொண்டு விளையாடி துள்ளி குதித்து கொண்டிருந்தால் எப்படி இருக்கும், அத மாதிரி தான் இப்போ மாமுனிகளுடைய இரண்டு திருக்கண்கள் அது ரெண்டு பக்கமும் அப்படி எப்படியும் பறந்து இந்த பக்கம் அந்த பக்கம் அலைந்து எத்தனை அடியவர்கள் எங்கெங்க இருக்கிறார்கள் அனைவரையும் கடாட்சிக்க வேண்டும்னு அப்படி ஒரு சுற்று எல்லா இடத்துலையும் சுற்றி கொண்டு மாமுனிகளுடைய பார்வை அப்படி எல்லா திக்கிலும் பரவுகிறது. அதைத்தான் திருமஞ்சன கட்டியத்துல அப்படி அனுபவிக்கிறார். தாமரை போன்ற ஆச்சரியமான திருக்கண் அழகு, அந்த அழகை இந்த பாசுரத்தில் தெரிவித்தார். இனிமேலே இனி அத்தில் வேறுண்டோ இளையாழ்வார் திருப்புகழாம் கனியதனில் சுவடறிந்து கவர்ந்துய்ந்த மணவாள முனி அதிபன் திருப்புருவ முழுக்கருப்பு சிலை நினைந்து தனியதொரு பேரின்பம் தழைத்தடியேன் தழைத்தேனே. இனி நமக்கு வேற இன்பம்ங்கிறது ஏதானும் நமக்கு பெருசாகப்படுமோ? மற்ற விஷயங்கள் வேண்டாம், ஆனா இந்த இன்பத்தை காட்டிலும் வேறு இன்பம் இருக்குமான்னா இனி எந்த இன்பம் இருந்தாலும் அது நமக்கு பேரின்பமாகப்படாது. எம்பெருமானையே போய் அனுபவிப்பது பேரின்பம், அந்தமில் பேரின்பம்னு சொல்லப்படுகிறது. அது கூட பேரின்பமாக நமக்கு படாதுன்னு தனியதொரு பேரின்பம் தழைத்து அடியேன் தழைத்தேனே. அதெல்லாம் நமக்கு பேரின்பம் இல்லைன்றதுல உறுதி கொண்டவனாய் இப்ப ரொம்ப தழைத்து விட்டேன், சந்தோஷமாக இதோ மாமுனிகள் விஷயத்துல ஈடுபட்டேன், அதனாலேயே நன்கு ஆனந்தித்தேன் என்று தெரிவிக்கிறார். இனியத்தில் வேறுண்டோ இளையாழ்வார் திருப்புகழாம் கனியதனில், எம்பெருமானாருடைய திருப்புகழ் பெருமைகள் அதுவே ரொம்ப சுவையான பழங்கள் கனிகளை போல இருக்கு.
அந்த ஆச்சரியமான கனிகள், அந்த பழங்களை போல இருக்கக்கூடிய ராமானுஜருடைய இனிமையான பெருமைகள் ஒன்னொன்னையும் சிந்திக்கும் பொழுது மனசுக்கு அத்தனை ஆனந்தத்தை கொடுக்கிறதா. அதனால பழங்களை சாப்பிட்டால் என்ன இன்பமோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ராமானுஜருடைய பெருமைகளை அனுபவிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஆனந்தம் அது மிகவும் அளவிறந்தது. அப்படிப்பட்ட ராமானுஜருடைய கனியதனில் சுவடறிந்து, பெருமைகளாகிற அந்த இன்பத்திலே சுவடறிந்து அதை நன்றாக சுவைத்து பார்த்தவன், அறிந்திருப்பவன், அதை அனுபவித்தவன், அவன் இப்போ வேறு விஷயத்துக்கு போவனோ? அதை மாதிரி தான் மணவாள மாமுனிகள் அந்த சுவையை அறிந்திருப்பவராய் அதையே பற்றி கவர்ந்து உய்ந்த மணவாள முனியதிபன். அந்த இன்பம் ஆனந்தத்தை அனுபவித்து அனுபவித்தே மணவாள மாமுனிகள் இப்பொழுது நன்றாக உய்ந்திருக்கிறார், நல்ல பெருமை பெற்றவராய் விளங்குகிறாராம். மணவாள முனியதிபன் திருப்புருவ முழு கருப்பு சிலை நினைந்து, கண்களுக்கு மேலே அமைந்திருக்கக்கூடிய திருப்புருவங்கள், அழகான கரும்பு வில், கரும்புனால ஒரு வில், அது மன்மதன் கையில இருக்கும். கரும்பு வில்ல கொண்டு நிறைய மலர்களை கணைகளாக அம்புகளாக தொடுத்துத்தான் அவன் ஒவ்வொருத்தரிடத்துலையும் அந்த காதல்ங்கிற அந்த விஷயத்தை ஏற்படுத்துகிறான்னு புராணங்கள் தெரிவிக்கிறது. அப்படி அந்த மன்மதனுடைய கருப்பு வில்லு பெருசா, அதற்கு பெருமை உண்டா, அது அழகா இருக்குமான்னா போய் பார்த்ததில்லை, தெரியாது. ஆனால் மணவாள மாமுனிகளுடைய திருப்புருவம் எப்படி இருக்கிறதுன்னா ஆச்சரியமான கருப்பு வில், கரும்பு வில்லை போலே அனைவரையும் கவர்ந்து இழுக்கிறது. மன்மதனுடைய வில் அனைவரையும் கவர்ந்து இழுக்கும்னா தெரியாது. ஆனால் மாமுனிகளுடைய திருப்புருவமாகிற அந்த க கருப்பு வில் அழகு நம் அனைவரையும் சுண்டி இழுக்குமா போலே ஆச்சரியமாக அமைந்திருக்கிறது. உய்ந்த மணவாள முனியதிபன் திருப்புருவ முழு கருப்பு சிலை நினைந்து, அந்த திருப்புருவங்கள் கரும்பு வில்லை போல இருக்கக்கூடிய அதையே நினைத்து தனியானதொரு பேரின்பம், தனியதொரு பேரின்பம், இதற்கு சமமா மற்றொரு இன்பம் இல்லை, ரொம்ப தனித்துவம் வாய்ந்ததாய் பெருமை கொண்டிருக்கக்கூடிய இன்பத்தை அடைந்து விட்டேன். அதனாலே இனி வேற எதையோ நான் நாடுவேனோ, நமக்கு வேறொன்று இருக்குமோன்னா இருக்கவே இருக்காது. அப்ப ஆச்சரியமான திருப்புருவ வில், சார்ங்கத்தை போல எம்பெருமான் கையில பிடித்திருக்கக்கூடிய சார்ங்க வில்லை போலே ஆச்சரியமான திருப்புருவங்களோடு மணவாள மாமுனிகள் திகழ்கிறார் என்று இந்த பாசுரத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக தழைத்த பெரும் பொழில் போதூர் தனிநாதன் திருவருளால் பிழைத்த மணவாள முனி பிறையொழிய திருநுதலும் குழைத்தணிந்த திருமணம் என் கூர்மதியில் தரித்த பின்னர் அழைத்தடியேன் தனியவனே அடிமை திரு திண்ணனவே, அடிமை திரு திண்ணனவே என்று தெரிவிக்கிறார். உறுதியாக நிச்சயமாக ராமானுசரித்திரத்துல ஈடுபட்டிருக்கிறேன், அதனாலே இனி மற்றவனிடத்துல போக மாட்டேன், மற்ற விஷயங்களை நாடமாட்டேன். அடியேனை அழைத்து சுவாமியே நமக்கு அடிமையாக இரும், தொண்டனாக இரும்னு நியமித்து விட்டார். அப்ப அதை மீறி நமக்கு இனி வேறு இடம் உண்டோ? அப்ப திண்ணனவே அடிமை திருத்தி பணி கொண்டார். உறுதியாக நாம் அவரிடத்துல அற்று தீர்ந்தோம், ராமானுஜரை அழைத்து நம்மை அடிமை கொண்டிருக்கிறார் என்று சந்தோஷமா மணவாள மாமுனிகள் கருதி இருக்கிறார். எதனால இப்படிப்பட்ட பேர் தனக்கு கிட்டியதாம்? ராமானுஜர் திறத்துல ஈடுபட்டு அந்த மணவாள மாமுனிகள் இப்படி அமைந்திருக்கிறார். தழைத்த பெரும் பொழில் பூதூர் தனிநாதன் திருவருளால்.
மணவாள மாமுனிகள் பொழில் போதூர், அழகான ஸ்ரீபெரும்புதூர், பொழில்களாலே சூழப்பட்டிருக்கக்கூடிய திருப்பெரும்புதூர் ஸ்ரீபெரும்புதூர், அங்கே தனிநாதன், அந்த ஸ்ரீபெரும்புதூருக்கே நாயகனாய் விளங்கக்கூடியவர் சுவாமி ராமானுஜர். அவருடைய திருவருளாலே பிழைத்த மணவாள முனி, அவருடைய திருவருளாலத்தான் இவரால் பிழைத்து இருக்க முடிகிறது, தரித்து இருக்க முடிகிறது. சுவாமியினுடைய கட்டாட்சம் இல்லைன்னா மணவாள மாமுனிகளோட தரிப்பே கிடையாது. எத்பதாம்போரு ஹத்யான வித்வஸ்தா சேஷகல்மஷா வஸ்துதாம் உபயாத்தோகம் யாமுனேயம் நமாமிதம் என்று யாமுனாச்சாரியருடைய கட்டாட்சத்தினாலே தான் இளையாழ்வாருங்கிறவர் தரித்தார், பிழைத்தார், ஒரு பொருளாக ஆனார்னு ராமானுஜர் தெரிவிக்கிறார். அதே போல ராமானுஜருடைய கட்டாட்சம் அவருடைய கிருபை அருளாலே என்றோ நாம் பிழைத்திருக்கிறோம்னு மணவாள மாமுனி கருதி இருக்கிறார். பிறையொழிய திருநுதலும், ஆச்சரியமான ஒளி பிரகாசிக்கக்கூடிய சந்திரன், அந்த சந்திரனை போல திருநெற்றி, மணவாள மாமுனிகளுடைய அந்த திருநெற்றி பகுதி எப்படி இருக்கிறதுன்னா பிறையொழிய திருநுதலும், ரொம்ப ஒளி பொருந்திய சந்திரன், பௌர்ணமி அவர் எப்படி சந்திரன் பிரகாசிப்பாரோ அந்த தினத்திலே அத மாதிரி பிறை சந்திரனை போன்ற ரொம்ப பதினாறு கலைகள் கூடினா அந்த சந்திரனை போல பிரகாசிக்கக்கூடிய திருநுதல் திருநெற்றி. அதற்கு மேல குழைத்து அணிந்த திருமணும், மேலே சாத்தப்பட்டிருக்கக்கூடிய திருமண் காப்பு, வெள்ளவளையருங்கிற அந்த திருமண், குழைத்து அணிந்த திருமண், திருமண் கட்டி கையில குழைத்து அண்ணா அதை பார்த்து மெத்து நடனமே அப்ப ஆச்சரியமா சுவாமி சாத்தி கொண்டிருக்கிறார். அணிய பெற்ற திருமண் காப்பையும் துவாதச ஊர்த புன்றங்களை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் தரிக்க வேண்டும்ங்கிறது பிரமாணம். அதற்கேற்ப சுவாமி ராமானுஜரும் தரித்து கொண்டிருக்கிறார். அதே போல மணவாள மாமுனிகளும் தம்முடைய அந்த திருநெற்றி முதலான இடங்கள்ல அந்த திருமண் காப்பை தரித்து கொண்டிருக்கிறார். ஊர்துவ புன்றம் என்று அந்த திருப்புன்றத்தை அணிந்து இதையெல்லாம் கூர்மதியில் தரித்த பின்னர், இதையெல்லாம் நம்முடைய கூறிய அந்த புத்தி அறிவை கொண்டு மாமுனிகள் விஷயமாக இதையெல்லாம் அறிந்து ஈடுபட்டிருக்கக்கூடிய அடியேன் இப்ப அவரே என்னை அழைத்து அடிமை கொண்டிருக்கிறார். மணவாள மாமுனிகள் விஷயமாக இப்படி ஈடுபட்டவர்களை மாமுனிகளை அழைத்து அண்ணா ஈடுபடுகிறானே, இவனை நம்மோடு சேர்த்து கொள்ளலாம்னு தாமே நம்மை அழைத்து அடிமை கொள்ளுகிறாராம். அழைத்து அடியேன் அணையவனே தனையவனே தனையவனே அடிமை திரு தின்னனவே, அடியேன் தனை அவனே அடிமை திருத்தி தின்னனவே, என்னை அவனே அடிமையாக கொண்டு இப்படி செய்துவிட்ட பின்னர் திண்ணனவாக உறுதியாக சொல்லுகிறேன், இனி அவரை தவிர வேறு எந்த விஷயத்துக்கும் நான் போக மாட்டேன் என்று சேனாபதி முனிவர் தெரிவிக்கிறார். மணவாள மாமுனிகள் திறத்துல ஈடுபட்டு விட்டேன், அவரே நம்மை அழைத்து இப்படி அடிமை கொண்டிருப்பதினாலே இனி மற்றொரு விஷயத்துக்கு நாம் போக மாட்டோம்ங்கிறத தெரிவிக்கிறார். இதை அவருடைய திருமஞ்சன கட்டியத்துல சே சொல்லும் பொழுது அங்க ஸ்ரீ ராமானுஜ திவ்ய திவ்யோர்த புன்ற விசேஷமும், அந்த திருநெற்றியிலே திவ்ய ஊர்த புன்ற விசேஷம், அது நாசிகா மூலதிருத்த ஸ்ரீ ராமானுஜ திவ்ய திவ்யோர்த்த புன்ற விசேஷமும். அந்த மூக்குக்கு மேலே அதனுடைய நுனியிலிருந்து ஆரம்பித்து பாதம் இட்டு கொண்டு அதற்கு மேலே எம்பெருமானுடைய திருவடிகள் அணிந்து கொண்டிருக்கிறார். ஆனா இப்ப ராமானுஜர் அவருடைய திவ்ய ஊர்த புன்ற விசேஷம், ராமானுஜரையே தன்னுடைய திருநெற்றியில தரிக்குமா போலே மணவாள மாமுனிகள் அப்படி ஊர்த புன்றத்தை தரித்து கொண்டிருக்கிறார். அதனிடையில் உபய விபூதி பட்டாபிஷேக சாம்ராஜ்ய லக்ஷ்மி விகார நிக்ஷிப்த பதகமல லாக்ஷாபங்கம் போல் சிவந்து படிந்து விளங்குகின்ற ஸ்ரீசூர்ண ரேகையும், திருமண்காப்புக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஸ்ரீசூர்ணம் அது எதை தெரிவிக்கிறதுன்னா அந்த மாமுனிகளுடைய உபய விபூதி சாம்ராஜ்ய பட்டாபிஷேக, உபய விபூதிக்கும் இவர்தான் ராஜா அரசன் என்று தெரிவிக்கிறது. ராமானுஜருடைய ஒரு வெளிப்பாடாகத்தானே ஊர்த புன்றத்தை தரிக்கிறார். அப்ப அவர் தானே உபய விபூதி செல்வத்தை உடையவர். அதை காட்டுவதற்காகத்தான் சிவந்து படிந்து சிகப்பா மனசை கவரக்கூடிய அந்த அழகோடு இருக்கக்கூடிய ஸ்ரீசூரணம் இதோ இவர்தான் உபய விபூதிக்கும் நாதன் என்று பறைசாற்றுகிறதாம். அதற்கு ஒரு அடையாளம் போலே, அந்த சாம்ராஜ்யத்திற்கு ஒரு அடையாளம் போல இருக்கக்கூடிய ஸ்ரீசூர்ணத்தை சுவாமி சாத்தி கொண்டிருக்கிறார். உயர்ந்து மலர்ந்த திருமுடியும், அதற்கு மேலே அழகான ஆச்சரியமான திருமுடி கேசங்கள், அதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து சிகையாக கட்டி கொண்டு சுற்றி சுழற்றி குழைத்திட்டு முடித்து தொங்கவிட்ட சிகாபந்தமும் என்று சுவாமியினுடைய அந்த கேசத்தை எல்லாம் சேர்த்து முடிந்து அழகாக தொங்கவிட்டு அந்த சிகை குடுமி ஆச்சரியமாக சேவை அளிக்கிறது என்னெல்லாம் அனுபவிக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். இப்படிப்பட்ட இந்த அனுபவத்தோடு இந்த பகுதி அவருடைய திருவடியிலிருந்து திரு முடிவரையும் ஈராக மணவாள மாமுனிகளுடைய அந்த அழகையெல்லாம் இந்த பத்து பாசுரங்கள் பத்து பதினோரு பாசுரங்கள்ல மணவாள அதாவது சேனாபதி முனிவர் ஆச்சரியமாக விவரித்திருக்கிறார். இப்படிப்பட்ட மணவாள மாமுனிகள் திறத்திலே நாமும் ஈடுபட்டவராய் அவருக்கு எப்போதும் பல்லாண்டு பாட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த நூலை நமக்காக அவர் சிரமப்பட்டு அதற்கு உண்டான என்ன பாசுரங்கள்லாம் ரொம்ப செறிவான தமிழில் அமைந்திருக்கிறது. சட்டென்று பொருள் விளங்காது. அதற்குன்னு ஆச்சரியமான பொழிப்புரை கருத்துரையும் ஸ்ரீமான் மூவே மண்டை மணந்தான் பிள்ளை வேங்கடகிருஷ்ணன் சுவாமி அவரும் சாதித்திருக்கிறார். இந்த கிரந்தமும் அவருடைய திருமாளிகையிலேயே இப்ப புஸ்தகமாக கிடைக்கிறது. வேண்டுபவர்கள் அந்த கிரந்தத்தையும் பெற்றுக்கொண்டு இன்னும் மீதி இருக்கக்கூடிய பாசுரங்களையும் வாசித்து அர்த்தத்தை தெரிந்து கொண்டு மாமுனிகள் விஷயமாக ஈடுபட்டு ஆச்சாரியர்களுக்கு பல்லாண்டு பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமா திரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.